அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் ஏப்ரல் மாதம் 11ஆம் தேதி 2025 வெள்ளிக்கிழமை, குரோதி வருடம் பங்குனி மாதம் 28ஆம் நாள், வளர்பிறை சதுர்த்தசி திதி இரவு 3:22 மணி வரை, பிறகு பௌர்ணமி. உத்திரம் நட்சத்திரம் பகல் 3:10 மணி வரை, பிறகு அஸ்தம். யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் 9:30 தொடக்கம் 10:30 வரை, பிறகு 4:30 தொடக்கம் 5:30 வரை. ராகு காலம் காலை 10:30 தொடக்கம் 12 மணி வரை. யமகண்டம் மாலை 3 தொடக்கம் 4:30 வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று பங்குனி உத்திரம். தேசிய பாதுகாப்பான தாய்மை தினம். தேசிய செல்லப்பிராணிகள் தினம். இன்றைய நன்னாளில் வெளிநாடு பயணம் செல்ல, திருமணம் போன்ற சுபகாரியங்கள் தொடர்பான பணிகளை மேற்கொள்ள, புதிய விஷயங்களை தேடி கற்க நன்று. இன்று நீங்கள் ஸ்ரீ முருகப்பெருமானை வழிபட காரிய தடைகள் நீங்கும். இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.